சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு சிறந்த பங்காளியாக விளங்கும், கலாநிதி கீதா கோபிநாத் தெரிவிப்பு. நடுவானில் இயந்திர கோளாறால் ஹாங்காங்குக்கு மீண்டும் திசை திருப்பப்பட்ட ஏர் இந்தியா விமானம். ஜெர்மனிய பிரித்தானிய விமானங்களும் அவசர கால நிலைமையின் கீழ் தரையிறக்கம். இஸ்ரேல் ஈரான் இடையே நான்காவது நாளாக கடும் தாக்குதல்கள். மத்திய கிழக்கை நோக்கி நகரும் அமெரிக்க விமான தாங்கி கப்பல் படுகொலை அச்சுறுத்தலை அடுத்து ஈரானிய தலைவர் குடும்பத்தின் பாதுகாப்புக்கு விசேட ஏற்பாடுகள். குடியேற்றவாசிகளை தடுத்து நிறுத்துவதையும் நாடு கடத்துவதையும் விரிவாக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவு. ட்ரம்பின் குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்க நகரங்களில் தொடரும் ஆர்ப்பாட்டங்கள். பிளாஸ்டிக் மாசடைவை முடிவுக்கு கொண்டு வருதல். தற்போது உலகளாவிய ரீதியில் பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனையினால் ஏற்பட்டு வரும் சுற்றாடல் மாசடைவு தொடர்பாகவே மிக உன்னிப்பாக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும்.